வணக்கம். ஏறும் போரும் எங்களுடைய குலத்தொழில். நாங்கள் குடும்பர்ன்ற பாண்டியர்ன்ற மல்லர்ன்ற தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். நாங்கள் வந்து எஸ்சி கிடையாது, எஸ்சி ஆக்கப்பட்டது. அதை மீட்டெடுக்க தான் அனைத்து தேவேந்திர மக்களும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த எஸ்சியை கண்டிப்பாக அகற்றணும்னு சொல்லி. அதனால் பிப்ரவரி 22 ஐயா பரமக்குடி ஐயா இமானுவேல் சேரனுடைய இடத்துல இருந்து சென்னை நோக்கி நடைப்பயணம் ஐயா தேகி பேரன் மூத்த மகா பேரன் ரமேஷ் தேவேந்திரன் முன்னணியில் அனைத்து தமிழ் குடி மக்களும் நடைப்பயணமாக பட்டியலிருந்து வெளியே போகணும்னு சொல்லி நேற்று வந்து சென்னையில் தலைமை செயலகத்திலையும் டிஜிபி ஆஃபீஸ்லேயும் நேற்று மனு கொடுக்கப்பட்டது. அந்த மனுவை அவங்க ஆலோசனை பண்ணி நாங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய புகைப்படத்தையும் போடுதோம். ஏன்னா நமக்கு பட்டியல் வந்து ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. அதை வந்து கண்டிப்பாக நம்ம மீட்டு எடுத்தே ஆகணும். அதனால் அனைத்து தேவேந்திர மக்களும் பல இயக்கங்கள், பல கட்சிகள், பல தலைவர் கூட இருந்தாலும் நமக்கு ஒரே கோரிக்கை, பட்டியலிருந்து வெளியே போகணும்னு சொல்லி அனைத்து பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த ஊர் குடும்ப ஒருங்கிணைப்பு குழுவில் கண்டிப்பாக கலந்து எல்லாரும் பட்டியலிருந்து போகணும்னு சொல்லி குரல் கொடுக்கும்படி, சரி, இது பரமக்குடிக்கு இப்போ ராமநாட்டுக்கு வர முடியும் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் மகளிர் அணியிலிருந்து, இளைஞர் அணியிலிருந்து, ஊர் குடும்பர்களிலிருந்து, அனைத்து அரசு ஊழியர்கள், ரிட்டையர்டுகள் சங்கங்கள் எல்லாம் கலந்து இந்த நடைப்பயணத்தை தொடர்ந்து போகணும்னு சொல்லி இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஐயா ரமேசன் தலைமையில் ஊர் குடும்ப ஏற்பாட்டில் நடக்கிறது. பிப்ரவரி 22 சென்னையை நோக்கி ராமநாட்டில் இருந்து நம்ம சென்னையை நோக்கி நடைப்பயணம் வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக பல இயக்கங்கள் இருந்தாலும் ஒற்றுமையோடு இருந்து பட்டியலிருந்து வெளியே போகணும்னு சொல்லி உங்களை எல்லாத்தையும் அழைப்பு, இந்த ஊர் குடும்ப சார்பாக அழைப்பு கொடுக்குறோம். கண்டிப்பாக கலந்து கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இதில் வந்து நேற்று சென்னையில் வந்து தலைமை தளத்திலையும் லெட்டர் கொடுக்கப்பட்டு அவங்க வாங்கிக்கிட்டாங்க. டிஜிபி ஆஃபீஸ்லேயும் கொடுத்து அவங்களுடையும் ஏற்றுட்டு நமக்கு ரசீதும் போட்டு தந்திருக்கிறாங்க. அதையும் தளத்தில் போடுதேன். எல்லாரும் ஒற்றுமையோடு இருந்து பட்டியலேருந்து வெளியே போகணும்னு சொல்லி வரக்கூடிய சன்னதிக்கு இந்த எஸ்சின்னு இருக்காத அளவுக்கு நம்ம அனைத்து பேரும் குரல் கொடுத்து இதை மீட்டெடுக்கணும்னு சொல்லி இந்த பதிவை வைக்கிறேன். எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட்டு கண்டிப்பாக வரும். ஒன்று சேர்ந்து தேர் இழுத்தால் தேர் வரும், இல்லைன்னா தேர் வராது. அதை மாதிரி ஒன்று சேர்ந்து நம்ம கைத்தட்டினால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஒத்துழைப்பு தரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.